Praise Lord. இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதி வாசிப்போம். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியம் பாவத்திற்கும், முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாக இருக்கிறது. நீ கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடினாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து இப்ப ஒரு கடினமான வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ரெண்டகம் பண்ணுகிறது அப்படின்னு என்ன? ஆண்டவர் சொன்னதை செய்யாதபடிக்கு நம்ம இஷ்டம் போல செய்வதற்கு பேர் ரெண்டகம் பண்ணுதல். அது எதற்கு சமமா? பில்லி சூனிய பாவத்திற்கு சமம். கர்த்தர் சொன்னதை செய்யாம உன் இஷ்டப்படி உன் மனசு மாம்ச விரும்பினபடி செய்தா அது பில்லி சூனிய பாவத்திற்கு சமம், முரட்டாட்டம் பண்ணுதலுக்கு சமம், அவபக்திக்கு சமம், விக்கிரக ஆராதனைக்கு சமமாய் இருக்கிறது. நீ கர்த்தருடைய வார்த்தை புறக்கணித்தா என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே அருமை தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தையை ஞானமாய் செவி கொடுத்து கேட்டு அந்த வார்த்தைக்கு அப்படியே அஞ்சி அவர் சொல்றது ஆமாண்டவரே இதோ அடியேன் என்று நீங்கள் சொல்லி அவர் சித்தத்தை மட்டும் செய்யுங்க. இந்த பூமியில ஆசீர்வாதமா இருப்பீங்க. இல்லைன்னா என்ன சொல்றாரு? ரெண்டகம் பண்றீங்கன்னு அர்த்தம். இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, பணக்காரனுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, ஏழைக்கு தகுந்த மாதிரி பேசுறது, இதெல்லாம் ரெண்டகம் பண்றதுக்கு அடையாளம், பில்லி சூனியத்திற்கு அடையாளம், முரட்டாட்டத்துக்கு அடையாளம், அவபக்திக்கு அடையாளம், விக்கிரகாராதனைக்கு அடையாளம். இதை தேவன் விரும்பவில்லை. நீங்களும் நானும் ரெண்டகமனர்களாய் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீ என்னோடு எங்களோடு நீர் பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுக்கிறோம். உம்முடைய வருகை மட்டும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க எனக்கும் என் மனைவி பிள்ளைகளுக்கும் சபையாருக்கும் உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் ரெண்டகம் பண்ணாதபடிக்கு உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்து உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். எங்களை தரை மட்டும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.